முழுமுதற் கடவுளாம் விநாயகனை நாம் ஏன் துதிப்பாட வேண்டும், எதற்காக வணங்க வேண்டும்? விநாயகர் சதுர்த்தி விழா என்பது எப்படி இந்த தேசத்திலே உருவானது, அதை நாம் ஏன் போற்ற வேண்டும், புகழ வேண்டும், மீண்டும் மீண்டும் ஏன் நடத்த வேண்டும் என்பதற்கு இதிகாசங்களும் புராணங்களும் நிறைய கதைகள் சொன்னாலுமே கூட பாரத தேசத்தை பொறுத்தவரை காஷ்மீரிலிருந்து கன்னியாகுமரி வரையில் இருக்கின்ற அத்தனை மனிதர்களுமே இந்தியர்கள்தான் என்பதில் நாம் முதலில் பெருமை கொள்ள வேண்டும். இந்தியர்கள் என்கின்ற ஒரு வார்த்தையிலே ஒன்றிணைய வேண்டும். எப்பொழுதுமே மொழியாலோ இனத்தாலோ மதத்தாலோ நம்முள் வேறுபாடு கூடாது. இந்தியர் என்கின்ற ஒற்றை வார்த்தையின் கீழ் இந்தியர் என்று ஒவ்வொருவரும் இணைய வேண்டும் என்பதுதான் எல்லோருடைய எண்ணமாகவும் கனவாகவும் இருக்கின்றது. இந்த பாரதத்தை பிளவுபடுத்துவதற்கு பல அந்நிய சக்திகள் அதிகமாக முயன்று கொண்டிருக்கின்றன. சாதாரணமாக ஒரு சாதாரண மக்களாக நாம் பார்த்து கொண்டிருந்தால் அது நமக்கு புரியாது. ஏனென்றால் நமது நாட்டை பொறுத்தவரை சுதந்திரம் வாங்கி ஆண்டுகள் பலவாகினும் கூட ஒவ்வொருவனும் மனிதர்கள் போல் அல்லாது மாக்களைப் போல், அதாவது மாடுகளைப் போல் உழைத்துக் கொண்டிருந்தால்தான் பிழைத்துக் கொள்ள முடியும் என்கின்ற நிலையில் நாம் இப்பொழுது இருக்கின்றோம். உலக அளவிலே எல்லா வளங்களும் நிறைந்த தேசமாக நமது தேசம் காணப்பட்டாலுமே கூட இங்கே விளையாத பயிர்கள் இல்லை, இங்கே இல்லாத நீர் இல்லை, இங்கே இல்லாத சூழல் இல்லை. அத்தனையும் இருந்தாலுமே கூட இன்னுமே வளர்ந்து கொண்டிருக்கின்ற தேசமாகத்தான் இருக்கின்றோம். கூலிக்கு மாரடைக்கின்ற கூட்டமாகத்தான் நாம் திகழ்கின்றோமே தவிர நாம் பொருளாதாரத்தில் தன்னிறைவு அடையவில்லை. அதற்கான பணிகள் இப்பொழுதுதான் சமீபத்தில் நமது பாரத பிரதமர் மோடிஜி அவர்களினுடைய ஆட்சிக்கு பின்புதான் அதற்கான ஆயத்தங்கள் நடந்து கொண்டிருக்கின்றன. நமது ஆட்சியாளர்கள் நம்மை எப்பொழுதுமே பிழைப்பிற்கான வழியை தேடி தேடி அதை மட்டுமே தேட வைத்து, அரசாங்கம் என்றால் என்ன, நம்மை சுற்றி என்ன நடக்கிறது, சமூகம் எங்கு சென்று கொண்டிருக்கின்றது, நமது நமது ஒற்றுமையை குலைக்கின்ற அந்நிய சக்திகள் யாவை, நாம் ஏன் வாழ்கிறோம், நம்மை சுற்றி என்ன வாழ்ந்து கொண்டிருக்கின்றது என்ற விழிப்புணர்வை நமக்கு முழுவதுமாக இல்லாமல் செய்து விட்டார்கள். ஒரு நாள் என்றாலும் வெளியில் வருவதற்கு கூட அன்றைய வருமானம் நின்று விடுமே, எனக்கு விடுமுறை இல்லையே, யாரேனும் ஏதேனும் கூறிவிடுவார்களோ என்கின்ற இந்த எண்ணத்தில் தான் ஒவ்வொரு பாமர மக்களும் வாழுகின்ற சூழலில் இருக்கின்றோம். சற்று அவற்றை ஒதுக்கிவிட்டு நீங்கள் பார்த்தீர்கள் என்றால் எத்தனை அந்நிய சக்திகள் நம்மை பிரிப்பதற்கு ஜாதி என்கின்ற ஒன்றையும் மதம் என்கின்ற ஒன்றையும் எடுத்து வருகிறார்கள் என்பது நமக்கு புரியும். அதே சமயம் அப்படி எதுவுமே இல்லை என்று கடந்து சென்று நமது கலாச்சாரத்தை முழுவதுமாக சீரழித்து விடுவது நமக்கும் நல்லதல்ல, நம் பண்பாட்டிற்கும் நல்லதல்ல. அதாவது காஷ்மீரிலிருந்து கன்னியாகுமரி வரை கலாச்சாரத்தால் வேறுபட்டிருந்தாலும் பாரதத்தினுடைய பண்பாடு அத்தனை பேருக்குமே பொதுவானது, ஒன்றே ஆனது. அந்த பண்பாட்டிலிருந்து நாம் மாறவே கூடாது. அவ்வகையிலே இந்த விநாயகர் சதுர்த்தி விழாவானது நமக்குள் இருக்கின்ற பேதங்களை, குறிப்பாக சாதிய பேதங்களை மறந்து நாம் கும்பிடுகின்ற கடவுள், அத்தனை பேருமே கும்பிடுகின்ற கடவுள் ஒருவர் தான் என்பதனை உணர்ந்து மதங்களற்று ஜாதிகளற்று இந்த பாரதிய கலாச்சாரத்தினுடைய முழுமுதற் கடவுளான ஆனைமுகனை துதித்து நாம் அத்தனை பேரும் ஒரு இறைவனின் பிள்ளைகள் என்பதை இந்த உலகிற்கு பறைசாற்றி நாமும் உணர்ந்து கொள்வதற்கு தான் இந்த முழுமுதற் கடவுளான அழகிய தொந்தியினை கொண்டு யானை முகத்தோடு காட்சி அளிக்கின்ற சிறு பிள்ளையாம் சிவனின் பார்வதியின் தலைப்பிள்ளையாம் இந்த இறைவனை நாம் கொண்டாடுகின்றோம். இவருக்கு முன்னே இங்கே ஜாதிகள் இல்லை, மதங்கள் இல்லை, வேற்றுமை இல்லை, எதுவுமே இல்லை. இந்த பாரதத்தினுடைய சின்னமாக திகழ்வது நமது கணபதி. இந்த பாரதத்தினுடைய இறைவனாக திகழ்வது நமது கணபதி. இந்த பாரதமே ஒன்றாக செயல்பட்டு ஓங்கி நிற்பதற்கு முழு முதலாய் வினையாக்குவது நமது விநாயகன். இவரின் முன்னே இந்த தேசம் இன்னும் அதிகமாக தழைத்து ஓங்கும். ஒவ்வொரு விநாயகர் சதுர்த்தியும் நமது ஒற்றுமையை மீண்டும் மீண்டும் பறைசாற்றும், கொண்டாட்டத்தை மீண்டும் மீண்டும் பறைசாற்றும், இந்த தேசத்தில் வாழ்கின்ற வாழ்வியலை மீண்டும் மீண்டும் பறைசாற்றும். இந்த தேசம் என்பது நமது தேசம். இதற்கு எல்லைகள் கிடையாது, மாநிலங்கள் என்ற எல்லைகள் கிடையாது, மாவட்டம் என்ற எல்லைகள் கிடையாது. அத்தனையுமே உள்ளடக்கியதுதான் நமது தேசம் என்கின்ற எண்ணத்தை இந்த விநாயகர் சதுர்த்தி பறைசாற்றுகின்றது. அத்தனை பேருக்குமே எனது விநாயகர் சதுர்த்தி நல்வாழ்த்துக்கள். இங்கே கூடியிருக்கின்ற, ஆங்காங்கே இருந்து கவனித்துக் கொண்டிருக்கின்ற பெண்கள், இளைஞர்கள், பெரியவர்கள் அத்தனை பேருக்கும் சொல்லிக் கொள்வது, நாம் தேசத்தை நேசிப்போம். சற்றேனும் சில நிமிடம், ஒரு நாளில் சற்றேனும் சில நிமிடம் பொழுதுபோக்கிற்காக செலவிடும் அந்த சில நிமிடங்களில் பாரத தேசத்தினுடைய வரலாறு என்ன என்பதை தெரிந்து கொள்வோம். அடிமைப்பட்டு எத்தனையோ அவமானப்பட்டு பல பேரின் உயிர் விட்டு கிடைத்த இந்த சுதந்திரத்தை போற்றுவோம். அவர்களுடைய வரலாறுகளை தெரிந்து கொள்வோம். தேசத்திலிருந்து அடிமை தலையிலிருந்து விடுபட்டாலும் கூட ஆண்டுகள் பல கடந்தும் நாம் ஏன் இப்படி இருக்கின்றோம், இந்த தேச முன்னேற்றத்தினுடைய நமது கடமை என்ன என்பதை உணர்ந்து கொண்டு அதற்கான முதல் படியை நாம் எடுத்து வைக்கின்றோம், வைப்போம். பெண்களும் இளைஞர்களும் சக்தி நிறைந்தவர்கள்.
பெண்கள் தான் ஒவ்வொரு வீட்டினுடைய கண்கள் மட்டுமல்ல, இந்த பாரத தேசத்தினுடைய கண்கள். உங்கள் வீட்டில் இருக்கின்ற பெண்களை மதியுங்கள், அவர்களுக்கு மரியாதை கொடுங்கள், அவர்களுடைய எண்ணங்கள் என்ன என்பதை நீங்கள் அறிந்து கொள்ளுங்கள். தாயாக இருந்தாலும், சகோதரியாக இருந்தாலும், மகளாக இருந்தாலும் துதிப்பாடுங்கள், போற்றுங்கள், அவர்களை மகிழ்வியுங்கள். அவர்களது மனம் மட்டும் நிறைந்திருந்தால் நிச்சயமாக ஒரு வீடு மட்டுமல்ல, இந்த தேசமும் முன்னேறும் என்பதனில் நம்பிக்கை கொள்ளுங்கள். ஒரு பெண்ணினுடைய சிரிப்பானது இந்த தேசத்தினுடைய சிரிப்பு என்பதை அத்தனை ஆண்மகனும் உணர்ந்து கொள்ள வேண்டும். அவர்களை போற்றுங்கள், அவர்களோடு துணையிருங்கள், அவர்களுடைய ஒவ்வொரு முயற்சிக்கும் நீங்கள் உறுதுணையா இருக்க வேண்டும் என்கின்ற ஒரு கோரிக்கையோடு, இளைஞர்களினுடைய சக்தியானது இந்த தேசத்தினுடைய பிரதான சக்தியாக காணப்படுகின்றது. உங்களிடையே இருக்கின்ற இளைஞர்களுக்கு எந்த நிலையில் இருந்தாலும் தேவையான உதவிகளை செய்யுங்கள், ஊக்கத்தை கொடுங்கள். தீய பழக்கங்களிலிருந்து அவர்கள் வெளி வெளிவருவதற்கு என்ன செய்ய வேண்டுமோ ஆவண செய்யுங்கள். அவர்கள் நல்ல பழக்கங்களோடு வாழ்வதற்கு என்ன வேண்டுமோ அதையும் நீங்கள் செய்யுங்கள். இளைஞர்களை ஊக்குவியுங்கள், அவர்களுக்கு துணை நில்லுங்கள். இளைஞர்களை நம்பிதான் இந்த பாரதம் இருக்கின்றது என்பதை உணர்ந்து கொண்டு அவர்களுக்கும் உங்களுடைய ஒத்துழைப்பை கொடுக்க வேண்டும் என்கின்ற கோரிக்கையோடு, ஐயன் விநாயகனினுடைய கருணை உங்கள் அத்தனை பேருக்கும் உரித்தாவதாக. உங்களுடைய கஷ்டங்கள் எல்லாம் மறந்து உடல்நிலை அத்தனையுமே சீர்பட்டு உங்கள் எதிர்பார்ப்புகள் எல்லாம் நிறைவேறி நல்ல எண்ணத்தோடும் நல்ல உடல் ஆரோக்கியத்தோடும் நிம்மதியான குடும்பத்தோடும் அழகான இந்த இயற்கையோடும் அமைதியான இந்த சூழலோடும் நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று பாரதிய ஜனதா கட்சியின் சார்பாகவும் நான் சார்ந்திருக்கின்ற வீடு மற்றும் நகர்ப்புற வளர்ச்சி கழகத்தினுடைய அகில இந்தியத்தினுடைய சார்பாகவும் உங்கள் அனைவருக்கும் எனது மேலான வாழ்த்துக்களையும் எனது தாழ்மையுள்ள நன்றிகளையும் தெரிவித்துக் கொண்டு, இந்த வாய்ப்பை கொடுத்திருக்கின்ற இந்த பகுதியிலே ஒரு சிறு தலைவனாக உருவாயிருந்தாலுமே கூட மிக தெளிவான ஒரு தலைவனாக உருவாகி கொண்டிருக்கின்ற இந்த மண்டலை சார்ந்த திரு வருண் அவர்களுக்கு எனது நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு, உங்கள் பகுதியில் எதுவானாலும் எனது சார்பில் எப்பொழுதுமே தங்கள் மீது எனது புரிதலும் அதற்கான உதவிகளும் இருக்கும் என்கின்ற எனது உறுதிமொழியை அளித்துக் கொண்டு, இதற்கு முன்பு இங்கு மண்டல தலைவராக இருந்து பணியாற்றி நற்பெயர் எடுத்திருந்த அண்ணன் ராஜ்குமார் அவர்களுக்கும் இந்த முன்னணியினுடைய அண்ணன் திரு நந்தகுமார் அவர்களுக்கும் மற்ற அத்தனை இந்த முன்னணி பாரதிய ஜனதா கட்சி மற்ற அமைப்புகள் சார்ந்த அத்தனை பேருக்கும் இந்த அருகில் இருக்கின்ற மண்டலை சார்ந்த மண்டல தலைவர் திரு சுர்ஜித்குமார் இங்கே வருகை தந்திருக்கின்றார். அவர்களுக்கும் எல்லாருக்கும் எனது நன்றியினையும் மேலான வணக்கங்களையும் உரித்தாக்கி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.